நீ வாத்தல வாத்தல, நீயாவது CSKவை வின் பண்ண வைத்தல. இப்படி தாங்க dhoni ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த சீசன்ல CSKவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா இருக்குங்க. கண்டினியூஸா 4 மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இதுக்கப்புறமாவது இந்த சீசன்ல CSK comeback கொடுப்பாங்களா அப்படின்னு CSK fans எல்லாம் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது CSK பயிற்சியாளரான ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்து ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, CSKவோட கேப்டன் ருத்ராஜ் காயக்வாடுக்கு இன்ஜுரி இருக்கனால அவர் வந்து CSK டீம்ல இருந்தே விலக போறாரு. இதனால இப்ப அடுத்து இருக்கிற போட்டி எல்லாத்துலயுமே dhoni தான் கேப்டனா களமிறங்கி CSK டீமை வழிநடத்த போறாரு அப்படின்னு இந்த ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா, தல dhoni மட்டும் வந்து கேப்டனா களமிறங்கிட்டாரு, அவரோட கேப்டன்சியை யாருமே அசைச்சு பார்க்க முடியாது. வெற்றியோ தோல்வியோ CSK ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா போன மேட்ச்ல என்னதான் CSK தோத்துருந்தாலும் dhoni நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு, கடைசி வரைக்கும் வந்து போராடினாரு. அது மாதிரி இனிமேல் CSK matches எல்லாமே வந்து சூப்பராக வந்து இருக்கும். எப்படியோ dhoni கேப்டன்சிக்கு அண்டர்ல CSK ஒரு பெரிய கம்பேக்கை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், ஏன்பா dhoni கேப்டனா வந்தா என்னப்பா ஆக போகுது, ஆல்ரெடி CSK டீம்ல பல பிரச்சனைகள் வந்து இருக்கு, dhoni கேப்டனா வந்தா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருமா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். கண்டிப்பா சரியாக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இதே மாதிரி தான் 2022லயும் ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. 2022ல என்ன ஆச்சு அப்படின்னா, 2021ல IPL கப்பை வின் பண்ணோடனே அடுத்த கேப்டனை உருவாக்கணும் அப்படின்னு அப்ப CSK கேப்டனா ஜடேஜா வந்து களமிறக்குனாங்க. ஆனா அந்த சீசன்ல இப்ப CSK எப்படி சொதப்புனாங்களோ அதே மாதிரி அந்த சீசன்லையும் பயங்கரமா மாத்தி மாத்தி சொதப்பிட்டாங்க. ஜடேஜாவோட கேப்டன்சி சுத்தமா சரியே இல்லை. அதனால வந்து அந்த சீசன்ல என்ன ஆச்சு அப்படின்னா, பாதியிலே ஜடேஜா வந்து கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்கிட்டு திரும்ப dhoni கிட்ட வந்து கேப்டன்சியை வந்து ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் CSK வந்து கம்பேக் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷமே CSK cup அடிச்சாங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ என்னதான் CSK டீம்ல பல பிரச்சனைகள் இருந்தாலும் dhoni கேப்டனா களமிறங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி CSK ஒரு பெரிய கம்பேக்கை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. அந்த மாதிரி மட்டும் CSK comeback கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் dhoni ஃபேன்ஸை கையிலே பிடிக்க முடியாதுங்க. இது போதும் எனக்கு, இது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு குசியில வந்து பாட்டு பாட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இனிமேல் வரப்போற மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா ருத்ராஜ் காயக்வாடுக்கு இன்ஜுரினால அவர் டீம்ல இருந்து விலகிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அப்படியே ருத்ராஜ் காயக்வாடுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா எந்த ஒரு பிளேயரை வந்து கொண்டு வர போறாங்க, CSK டீம்ல என்ன மாதிரி சேஞ்சஸை மாற்ற போறாங்க அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், dhoni இப்போ கேப்டனா பொறுப்பேற்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.